மனிதருள் புனிதர் புனித நான்காம் கனூட். டென்மார்க் நாட்டின் பாதுகாவலர் புனித நான்காம் கனூட். ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த இவரின் தந்தை இரண்டாம் சைவன் என்பவராவார். பதிமூன்று மகன்களுள் கனூட் மூன்றாவது மகன். சிறுவயது முதலே அரசவையில் ஆடம்பரமாக வாழ்ந்து பழக்கப்பட்ட இவர் கத்தோலிக்க மறையின் மீது ஆழ்ந்த பற்றுறுதி பாசமும் வைத்திருந்தார். இளம் வயதை அடைந்தபோது இவரின் தந்தை ஸ்வைன் இறந்தார். உடனே கனூட்டின் சகோதரர் மூன்றாம் ஹெரால்ட் அரசராக மணிமுடி சூட்டிக் கொண்டார். தம் சகோதரன் தம்மை தாக்கக்கூடும் என்பதை அறிந்த கனூட் அவனது பார்வையில் இருந்து மறைந்து வாழ ஸ்வீடன் நாட்டிற்கு போனார். அங்கிருந்து தமது சகோதரனுக்கு எதிராக இருப்பவர்களை தம்முடன் இணைத்து கொண்டார். மூன்றாம் ஹெரால்ட் ஆயிரத்தி எண்பதாம் ஆண்டு இறந்தவுடன் கனூட் டென்மார்க்கின் அரசரானார். இந்த செல்வாக்கினால் பிளாண்டர்ஸின் கோமகன் முதலாம் ராபர்ட் என்பவரின் மகள் அடிலாவை தமது மனைவியாக்கிக் கொண்டார். அவர் வழியாய் காரல் என்ற ஒரு மகனுக்கும் செசிலியா மற்றும் இன்ஜெட் என்னும் இரட்டை பெண் குழந்தைகளுக்கும் தந்தையானார். தான் கத்தோலிக்க திருச்சபையின் மீது தீவிர விசுவாச பற்றாளன் என்பதை விரைவிலேயே வெளிப்படுத்தினார். திருச்சபையின் அனைத்து விதிமுறைகளையும் நடைமுறைப்படுத்தினார். மேலும் அனைத்து புனித நாள்களையும் தமது அரசு எல்லைக்குள் கடைபிடிக்க அரசாணை வெளியிட்டார். ஆ- ஆலயங்களுக்கு நிறைய நிலங்களை வாரி வழங்கினார். நிதி வசதி செய்து கொடுத்தார். குறிப்பாக கட்டிட வேலை நடந்து கொண்டிருந்த லுண்ட் பேராலயத்திற்காக பரந்த நிலப்பரப்பை எழுதி கொடுத்தார். கணக்கற்ற கோவில்கள் கட்டினார். முழுக்க முழுக்க கற்களால் கட்டப்பட்டுள்ள ரோஸ்கில்ட் பேராலயம் இவரின் ஆலய கட்டிடக்கலைக்கு சிறந்த உதாரணமாகும். போரிட்டு தான் பிடித்த பகுதிகளில் உள்ள மக்களை கத்தோலிக்க மறையை தழுவ செய்தார்.
இங்கிலாந்து, டென்மார்க் மற்றும் நார்வேயை ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு எமது முன்னோர் ஆட்சி செய்துள்ளார்கள். எனவே எமக்கும் இங்கிலாந்தை ஆளும் அதிகார உரிமை இருக்கிறது என்று இங்கிலாந்து மீது போர் தொடுக்க ஆயத்தமானார். ஆனால் இவருடைய மற்றொரு சகோதரரான ஓலஃப் பல்வேறு தடைகளை ஏற்படுத்தியதால் அம்முடிவை கைவிட்டார். அரசரான ஆறாம் ஆண்டில் எதிர்பாராத நேரத்தில் டென்மார்க்கில் கலவரம் ஆரம்பமானது. பொறுப்பில் இருந்தவர்கள் பலர் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள ஓடி ஒழிய ஆரம்பித்தார்கள். அவ்வாறு கனூட் தமது சகோதரர் பெனடிக்ட் மற்றும் ஆதரவாளர்கள் பதினேழு பேருடன் அருகில் இருந்த ஆலயத்திற்கு தஞ்சமடைந்தார். ஜூலை பத்து ஆயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று பீடத்தின் முன் மண்டியிட்டு தமது எதிரிகளை மன்னிக்க வேண்டி கனூட் மன்றாடிக் கொண்டிருந்தார். அப்போது உள்ளே நுழைந்த எதிரிகள் வாளால் அவரை வெட்டிக் கொலை செய்தார்கள். இவரிடம் மன்றாடுகிறவர்கள் பல்வேறு புதுமைகளை பெற்று மகிழ்வதைக் கண்ட திருத்தந்தை இரண்டாம் பாஸ்கல் ஆயிரத்தி நூற்றி ஒன்றில் ஏப்ரல் பத்தொன்பது அன்று இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார். புனித நான்காம் கனூட் எங்களுக்காக மன்றாடும்.